Stone presenting Vira, truly independent AI homes, 0% no other charges. போரூருக்கே இது புதுசு. At Kattupakkam, Porur.
Veerappan அவர்கள் கூட நீங்க இருந்தீங்க அப்படிங்கிறதுக்காக உங்களையும் வந்து கைது செய்தது காவல்துறை. கிட்டத்தட்ட 1.5 ஆண்டுகள் வந்து சிறையில் வந்து இருந்தீங்க. உங்களுடைய சிறை அனுபவம் என்பது சிறைக்கு போனப்ப உங்களை பயமுறுத்தியதா, ஒரு பக்குவ நிலைக்கு உங்களை உள்ளாக்கியது?
நீதியரசர் அவர்களிடத்திலே கொண்டு வந்து நிறுத்தினார்கள். இன்று காலை நாங்கள் கைது செய்தோம் என்று பொய் சொன்னார்கள். ஆனால் என்னை கைது செய்து 18 நாட்கள் சித்திரவதை செய்தார்கள். நான் நீதியரசர் அவர்களிடத்திலே காட்டினேன், என்னுடைய விரல்கள் அழுகிவிட்டது, குண்டூசி அடிக்கப்பட்டிருக்கிறது என் விரல்களில். நான் வீட்டில் முகச்சவரம் செய்து கொண்டுதான் எப்பொழுதும் இருப்பேன், ஆனால் என் தாடியை பாருங்கள் என்றெல்லாம் அவர்கள் நீதிமன்றத்திலே நான் பேசியதற்கு பிறகுதான்.
சிறை வந்து தப்பு பண்ணிட்டு உள்ள போனவங்களை வந்து திருத்துவதற்கான ஒரு கூடம் தானே. அப்படி இருக்கும்போது அவங்க கொடுக்குற சாப்பாடு, அவங்க கொடுக்குற சாப்பாடு தான் வாங்கி சாப்பிடணும்.
உணவுல சீர்திருத்தம் பண்ண போறீங்க, மனதளவில் சீர்திருத்தம் செய்யப்பட வேண்டும். எண்ணங்கள் அடிப்படையில் அவன் சீர்திருத்தம் செய்யப்பட வேண்டும். ஓப்பன் கழிவறையில் வச்சு நீ அதிலே பேண்டுட்டு வா, உன் நாத்தத்தை நீனே சுவாசி, இதுக்கு பேர் சித்திரவதையா? கியூபாவில் போய் போராடுகிற போது ஹவானாவை வீழ்த்துகிற அந்த பக்குவத்தை படித்துக் கொண்டிருந்த காலகட்டம். கைத்தடி வைத்திருக்கிற காவலர் வந்து தன்னை தாக்குவதற்கு வருகிறார் என்றால் திமிரா இல்லையா? பெரிய கலவரம் உண்டது சிறை. காவலர்களுக்கும் எங்களுக்குமான கலவரம், சிறையை அதிர்கிறது, எங்களை சிதைத்தார்கள்.
வணக்கம், நான் உங்கள் சங்கீத் குகன். நம்ம சிறப்பு நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கிறார் சமூக செயற்பாட்டாளர் திரு முகில் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
வீரப்பன் அவர்கள் கூட நீங்க இருந்தீங்க அப்படிங்கிறதுக்காக உங்களையும் வந்து கைது செய்தது காவல்துறை. கிட்டத்தட்ட 1.5 ஆண்டுகள் வந்து சிறையில் வந்து இருந்தீங்க. உங்களுடைய சிறை அனுபவம் என்பது சிறைக்கு போனப்ப உங்களை பயமுறுத்தியதா, ஒரு பக்குவ நிலைக்கு உங்களை உள்ளாக்கியதா?
சரியான கேள்வி. என்னை கைது செய்த அதிரடிப்படை என்னை 2 முறை கைது செஞ்சாங்க. முதல் முறை வந்து கீ பிரான்ச் அவர்கள் விசாரித்து அவர்கள் சிறையிலே வைத்தார்கள். ஓராண்டுகளுக்கு பிறகு வெளியே வருகிற போது அடுத்த அதிரடிப்படையே வந்து என்னை சிறைப்படுத்துகிறார்கள். புதுக்கோட்டையில் விடுதலை புலிகளுக்காக ஆயுதம் கடத்தியதாக ஒரு வழக்கு. அந்த வழக்கிற்கு நான் ஆசராக வருகிற போது ஒளிந்திருந்த அதிரடிப்படை என்னை கைது செய்தது. அதை கர்நாடக அதிரடிப்படையிடம் தமிழ்நாடு அதிரடிப்படை கொடுத்து மைசூருக்கு பக்கத்திலே ஏதோ ஒரு கிராமத்திலே கொண்டு போய் என்னை வைத்து சித்திரவதைக்குள்ளாக்கினார்கள். தமிழ்நாடு அதிரடிப்படை பவானிசாகர் அணைக்கு போகிற வழியில் இடது பக்கமாக ஒரு தனி தோப்பு வீட்டுக்குள் கொண்டு போய் வைத்து 18 நாட்கள் சித்திரவதைப்படுத்தி கர்நாடக அதிரடிப்படையிடம் ஒப்படைத்தார்கள். எனது தந்தையாரின் முயற்சியால் உயர்நீதிமன்றத்தில் ஆட்கொணர்வு மனு தாக்கலித்து பிறகு நான் ஆசராக்கப்பட்டேன் சத்தியமங்கலம் நீதிமன்றத்தில். 15 நாள் காவல் என்று சொன்னார்கள். பிறகு அந்த வழக்கு கோபிச்செட்டிப்பாளையம் கோர்ட்டுக்கு மாற்றப்பட்டது.
கோவை மத்திய சிறை, மைசூரிலே கிட்டத்தட்ட 3 மாத காலம். பிறகு மைசூர் மத்திய சிறையிலிருந்து கோவை மத்திய சிறைக்கு மாற்றமாகி சிறைக்குள்ளேயே சிறை வைத்தார்கள். சித்திரவதை என்பது சாதாரணமானதல்ல.
ஒரு கடும் சித்திரவதைக்கு உள்ளானீங்களா?
ஒரு டேபிளில் 10 இப்படி விரலை வச்சுருவான், கண்ணை கட்டிடுவான், காலில் வந்து செயின் போட்டு விலங்கு மாதிரி கட்டி வச்சிருவான். இப்போ டேபிளில் வச்சிருக்கிற அந்த நகத்தில் குண்டூசியை நுனியில் வச்சு சுத்தியில் வச்சு ஓங்கி அடிக்கிறது. யோசிச்சு பாருங்கள், 10 விரலும் பட்டு போய் விழுந்தது. வீரப்பனாரை காட்டி கொடு, காட்டி கொடுக்கறதுக்காக காட்டுக்கு போனேன். நீதியரசர் அவர்களிடத்திலே கொண்டு வந்து நிறுத்தினார்கள். இன்று காலை நாங்கள் கைது செய்தோம் என்று பொய் சொன்னார்கள். ஆனால் என்னை கைது செய்து 18 நாட்கள் சித்திரவதை செய்தார்கள். நான் நீதியரசர் அவர்களிடத்திலே காட்டினேன், என்னுடைய விரல்கள் அழுகிவிட்டது, குண்டூசி அடிக்கப்பட்டிருக்கிறது என் விரல்களில். நான் வீட்டில் முகச்சவரம் செய்து கொண்டுதான் எப்பொழுதும் இருப்பேன், ஆனால் என் தாடியை பாருங்கள் என்றெல்லாம் அவர்களுக்கு நீதிமன்றத்திலே நான் பேசியதற்கு பிறகுதான் நான் ஒரு தமிழ் தேசியவாதி என்பதற்காகவே என்னை கைது செய்து சிறையில் அடைக்கிறார்கள். நீதியரசர் கேட்டார்கள், வீரப்பனாரிடம் இருந்தீர்களா? இல்லை என்று மறுத்தேன். 15 நாள் ரிமாண்ட். மறுத்ததற்கு பிறகும் கூட கோவை சிறையிலே அடைக்கப்பட்டேன். 11ஆம் பிளாக், வஉசி பிளாக்கும் அடுத்த பிளாக். ஏற்கனவே கைதாகி இருந்த தமிழ் தேசிய மீட்சிப் படையினுடைய தலைவர் அண்ணன் முத்துக்குமார், அண்ணன் சத்தியமூர்த்தி, மணிகண்டன், அது மட்டும் இல்லாமல் மாறன் போன்ற எண்ணற்ற தோழர்கள், அவர்கள் அனைவரும் தமிழ் தேசியவாதிகள் என்பதற்காகவே தனி அறையில் அடைத்தார்கள். ஆளுக்கு ஒவ்வொரு அறை. 6 மணி ஆச்சுன்னா பூட்டிடுவாங்க. ஒரு 10க்கு 8 அறை. கீழே வந்து பாறைகளை அடுக்கி வைத்து அந்த காலத்தில் போடப்பட்ட படுக்கை. உள்ளேயே கழிவறை, ஓப்பன் கழிவறை. கழிவறை போனோம்னா திருப்பி வந்து படுத்தோம்னா அந்த நாத்தம் வரும். என்ன பெனாயிலா கொடுத்து கழுவ சொல்கிறாங்க. மனித சித்திரவதை கூடங்களாக விளங்குகிறது சிறைச்சாலைகள். காலையில் கப்புச்சோறு, மதியமும் கப்புச்சோறு, இரவும் கப்புச்சோறு. சாம்பார் காலையில் வச்ச சாம்பார் சாயங்காலத்துக்கும் ஊற்றுவோம். ஆனால் எங்களுக்கு ஒரு வாய்ப்பு, நாங்கள் விசாரணை குற்றவாளிகளாக இருந்ததால் நாங்களே சமைத்துக் கொள்வோம். சோறு மட்டும் வாங்கிக்குவோம்.
சிறை வந்து தப்பு பண்ணிட்டு உள்ள போனவங்களை வந்து திருத்துவதற்கான ஒரு கூடம் தானே. அப்படி இருக்கும்போது அவங்க கொடுக்குற சாப்பாடு, அவங்க கொடுக்குற சாம்பார் தான் வாங்கி சாப்பிடணும்.
உணவுல சீர்திருத்தம் பண்ண போறீங்க?
மனதளவில் சீர்திருத்தம் செய்யப்பட வேண்டும். எண்ணங்கள் அடிப்படையில் அவன் சீர்திருத்தம் செய்யப்பட வேண்டும். ஓப்பன் கழிவறையில் வச்சு நீ அதிலே பேண்டுட்டு வா, உன் நாத்தத்தை நீனே சுவாசி, இதுக்கு பேர் சித்திரவதையா? கேவலப்படுத்துகிறார்கள் மனிதர்களை. அது மட்டும் இல்லை, செவ்வாய்க்கிழமை ஆச்சுன்னா டெப்டேஷன் ஒன்று இருக்குது. நீதியரசர் உள்ளே வருவார், மருத்துவர்கள் குழு ஒன்று உள்ளே வரும், பொறியாளர் குழு உள்ள ஒருத்தர் வருவார், மனித உரிமை ஆர்வலர்கள் வருவாங்க. ஏதாவது குறை இருக்கா? சிறைச்சாலையே குறை தானே. நாங்கள் எதையுமே சொல்கிறதில்ல. ஏன்னா சிறைக்குள்ளேயே சிறை வைத்திருக்கிறார்கள். பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய நீர்த்தேக்க தொட்டி. அங்கே நான் என்ன செய்கிறதுன்னா காலைல 6 மணிக்கே வந்து விட்டால் தோட்ட வேலை பார்க்குறது. சும்மா இருக்கேன், எதுக்கு இருக்கிறேன்? மல்லி செடியெல்லாம் வளர்ப்பேன், கொத்துமல்லி செடி கோவை மண்ணுக்கு நல்லா வரும். மிளகா வளர்த்தேன், தக்காளி செடி வளர்த்தேன், அதுலேருந்தே பறிச்சுக்குவோம் நாங்கள். ஏன் சுரக்காயே வளர்த்தோம். ஆனால் ஒரு பிரச்சனை எழுகிறது, தட்டுக்கவிழ்ப்பு போராட்டம். காலைல தூங்கிதுன்னு சொன்னால் சுப்பிரவரதம் போடுவான். சுப்பிரபாதமா சஷ்டியை நோக்க சரவண பவன். என்னடா புதுசாக இருக்குது? எல்லா மதத்தவரும் இருக்கிற சிறைச்சாலையில் சஷ்டியை நோக்க ஏன் போடுகிறார்கள்? பிரச்சனையை கிளப்புகிறோம், தட்டுக்கவிழ்ப்பு போராட்டம். அன்னைக்கு சேகர்னு ஒருத்தர், அவர் தான் வந்து சிறைத்துறையினுடைய ஐஜியாக இருந்தார், அதிகாரியாக கோவை சிறை. நாங்கள் போடுறதா தான் நீங்கள் கேட்கணும், அப்படிலாம் அவசியம் இல்லையே. சட்டத்திற்கு முன்னால் நாங்கள் குற்றவாளிகள் அல்ல, காவல்துறைக்கு முன்னால் நாங்கள் குற்றவாளிகள் என்று கருதப்படுவோர். மேட்டு பிளாக்னு ஒரு பிளாக் இருக்கும், அங்கே தான் அல்லுமா போராளிகள் அங்கே இருப்பாங்க. எங்களுக்கு பக்கத்தில் அந்த பக்கம் ஹாஸ்பிட்டல் பிளாக், கேரள ஜனநாயக மக்கள் கட்சியினுடைய தலைவர் மதானி அங்கே தான் இருப்பார். மூணாம் பிளாக் மகத்தான மண்ணுரிமை தலைவர் அண்ணன் வீரப்பனாருடைய அண்ணன் மாதையன், கொடார மாதையன், பரிசல் மாதையன், குருநாதன் ஒருத்தர் இருந்தார். அந்த டீம்லாம் அங்கே தங்கியிருக்கும். ஆனால் திறந்து விட்ட பிறகு நாங்கள் எல்லாம் ஒன்றா இருப்போம். எங்கள் அறைக்கு வந்துடுவாங்க எல்லாருமே. காலைல தூங்கி எழுந்திரிச்சு பல்லெல்லாம் விளக்கிட்டு குளிச்சு கிழிச்சிட்டு வந்து சாப்பிட்டுட்டு கேரம் போர்டில் உட்காந்தோம்னா மதியம் வர அடிக்கிறது தான் வேலை. மதிய சாப்பாடு சாப்பிட்டா சத்த நேரம் தூங்குறது. திருப்பி சாயங்காலம் ஆச்சுன்னா 4 மணிக்கு செட்டில் லாக் விளையாட வேண்டியது, இலகு பந்து விளையாட்டு உள்ளே. அதான் சீர்திருத்தம் பண்ணுறதா? இல்லை, மனதளவில் அவர்கள் பக்குவப்பட வேண்டும். இந்த தட்டுக்கவிழ்ப்பு போராட்டம் என்பது மிகப்பெரிய போராட்டம். அங்கே இந்துத்துவவாதிகளும் இருந்தார்கள்.
பூரிக்கமல்னு ஒருத்தன், அவன் தலைமையில் ஒரு டீம் அங்கே இருந்தது. அவன் ஆர்எஸ்எஸ்காரன். பாட்டை நீக்கக்கூடாதுன்னு சொல்கிறான். ஆனால் சிறைத்துறையில் நாங்கள் வைத்த கோரிக்கை தான் வென்றது. அதுக்கப்புறம் என்ன பாட்டு போட்டான்? பன்னீரில் நனைந்த பூக்கள் மெல்ல சிரிக்குங்கிற பாட்டை போட்டான். அந்த பாட்டு தான் இன்று வரை கோவை மத்திய சிறையில் ஒலித்துக் கொண்டிருக்கிறது. அது அழகான பாடல், பன்னீரில் நனைந்த பூக்கள் மெல்ல சிரிக்க. எங்களிடத்தில் கேட்டார்கள், என்ன பாடலை போடலாம்? எந்த மத சாதி சமய பாடல்கள் பாடக்கூடாது, காலையில் மென்மையாக இருக்கக்கூடிய இசையை போடுங்கன்னு. அந்த இசையும் கடவுள் என்கிற பெயரால், பக்தி என்கிற பெயரால் உருவாக்கப்பட்டிருக்கிற பாடல்களின் மெல்லிய இசைகளை கொடுக்கக்கூடாது. அப்படிலாம் இல்லை, வயலின் இசையெல்லாம் இங்கே போடக்கூடாது. வரிகளோடு சேர்ந்த இசை மெல்லிய இசையாக இருக்க வேண்டும். பன்னீரில் நனைந்த பூக்கள் மெல்ல சிரிக்க, அந்த பாட்டை போட்டான். ஏன் இதை மாற்றினோம்? இதில் போலீஸ்க்கு எங்களுக்கும் பெரிய காண்டு. இவன் இல்லாத வேலையெல்லாம் பண்ணுறான், இவங்களை தனித்தனியாக பிரித்தா தான் இவங்களை நம்ம அடக்க முடியும் அப்படியே வச்சது காவல்துறை. பெரிய கலவரத்தை வேண்டுமென்றே மூட்டினார்கள். திருவாடனை கிளைச்சிறையினுடைய அதிகாரி வந்து பயிற்சிக்காக டெப்டேஷனில் வந்திருக்கிறார் கோவை மத்திய சிறை. அவர் பேர் முருகேசன் பேர். அவங்கெல்லாம் இப்போ ஓய்வு பெற்றிருக்க வாய்ப்பு இருக்கிறது. கடைசி அந்த 11ஆம் பிளாக்கில் 11 அறை கடைசி பிளாக்கில் படுக்கைக்காக ஒரு கட்டை கட்டியிருப்பாங்க. அதில் போய் நான் படுத்துக்கிட்டு புத்தகம் படிச்சுக்கிட்டு இருந்தேன். அவர் இங்கேருந்து வந்து, ஏய் என்னடா பண்ணுறான், என்னடா பண்ணுறான், யார்ரா நீன்னு கேட்டேன். லத்தி வச்சுருந்தார். வந்து அந்த கேட்டு அதை வந்து அடிக்கிறாரு. எந்திரா முடியாதுன்னு. வாடா போடான்னு சொல்கிற அளவுக்கு உனக்கு அதிகாரம் இருக்கா? நீயா நானா பார்த்துருக்கலாம். உடனடியாக பொடா வழக்கில் கைது செய்யப்பட்டானன் புதுக்கோட்டை பாவாணன் அங்கே தான் இருந்தார் எங்கள் கூட. நான் சொல்வது 2002களில். உடனே அந்த அதிகாரியை, நாங்கள் ஒரு 15 பேர் இருக்கோம், நீ ஒருத்தன் உள்ளே வந்து நீ ராஜ்யம் பண்ணிடுவியா? நீ காக்கி சட்டை போட்டால் கட்டி வச்சிட்டோம், உரிச்சு உப்பு போட்டுருவீங்க அவங்க வச்சுக்கினார் அண்ணன் முத்துக்குமார்.
அந்த அறையில் படுக்கக்கூடாதுன்னு சொல்வதற்கு நீ யார்? நான் புத்தகம் படிச்சுட்டு இருக்கிறேன். எர்னஸ்டோ சேகுவேரானுடைய வாழ்வும் மரணம்ங்கிற புத்தகம் படிச்சுட்டு இருக்கிற காலகட்டம் அது. நான் அதில் மூழ்கி போயிருக்கிறேன். ஒரு புரட்சியாளன் எப்படியெல்லாம் மோட்டார் சைக்கிள் பயணத்தை வழி நடத்தினான், ஒரு மாபெரும் புரட்சியாளன் எப்படி சிச்சினாவை காதலித்தான், மாபெரும் புரட்சியாளன் சிசிலியில் பிறந்து அத்தை அர்ஜென்டினாவில் இருக்கிற போது அத்தையிடம் வளர்ந்து கியூபாவில் போய் போராடுகிற போது ஹவானாவை வீழ்த்துகிற அந்த பக்குவத்தை படித்துக் கொண்டிருந்த காலகட்டம். கைத்தடி வைத்திருக்கிற காவலர் வந்து தன்னை தாக்குவதற்கு வருகிறார் என்றால் திமிரா இல்லையா? பெரிய கலவரம் உண்டது சிறையில். காவலர்களுக்கும் எங்களுக்குமான கலவரம். சிறையை அதிர்கிறது. எங்களை சிதைத்தார்கள். தனித்தனியாக கொண்டு போய் பிரித்தார்கள். சில பேரை சேலம் சிறைக்கு மாற்றினார்கள், சிலர் பேரை திருச்சி சிறைக்கு மாற்றினார்கள். இவ்வளவு கொடுமைகளையும் அங்கே நாங்கள் அனுபவம் பக்குவப்பட்டோம். சிறைச்சாலை என்பதை நாங்கள் பயன்படுத்தி கொண்டோம் அல்ல, சிறைச்சாலை எங்களை பயன்படுத்தி கொண்டது. என்ன தெரியுமா செய்வான்? நகைச்சுவை காட்சியெல்லாம் நிறைய நடக்கும். திருச்சி சிறையில் புளிய மரம் நிறைய. ஏன் புளிய மரம் வைக்கிறாங்கன்னு தெரியுமா? வெக்க மரம். உள்ளே இருக்க முடியாது, புளிய மரத்து நிழலில் போய் ஒண்ட முடியாது. மனித உடலுக்கு தீங்கானது. தெரிஞ்சுதான் வச்சிருக்கான். சிறைக்கிலேயும் நல்லா சாகணும். கோவை மத்திய சிறையிலேயும் இதே தான். ஒவ்வொரு சிறைக்கும் ஒரு பேர் இருக்கு.
அது என்ன பேர்?
திருச்சி சிறைனா காக்கா, கோவை சிறைனா வவ்வா. ஏன்னு சொல்லுங்க?
அதான் ஏனுங்க?
அங்கே மாமிசம் கிடைக்கலன்னா அதானே எங்களுக்கு உணவு. புரியுதா? காக்கா வந்துச்சுன்னா அடிச்சிருவோம். 6 மணி 6 மணிக்கு பூட்டிடுவாங்க. எப்படா அந்த வவ்வா 5 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு 1 மணி வவ்வால் பக்கத்தில். ஏன்னா கோவை சிறை நீங்கள் பார்த்தீங்கன்னா முன்னாடி ஒரு பெரிய அரச மரம். அந்த அரச மரத்தில் நூற்றுக்கணக்கான வவ்வால்கள் தொங்கும். அந்த 5 மணிக்கெல்லாம் மேய்ச்சலுக்கு கிளம்பும். குறிப்பாத்து அடிச்சு போடுறது. ரெக்கை ஓட்ட ஓட்ட அது கீழே விழுந்துரும்ல. மறக்க முடியாத ஒரு சம்பவத்தை நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இமாம் அலி ஒரு இனிய நண்பன், இந்துவாக இருந்து இஸ்லாத்திற்கு மாறிய மகத்தான போராளி. அவன் எங்களை ஒரு கரும்பூனை வளர்க்குறார். அந்த பூனை கொண்டாந்து என்கிட்ட கொடுக்குறாரு. நான் போகிறேன், வர்றேன்னா என்னன்னு தெரியலை, இதை வச்சு வளர்த்து. ஏன் தோழர் அப்படி சொல்கிறீங்க? இல்லை, ஏதோ திட்டம் திட்டுற மாதிரி எனக்கு ஒரு தோணுது. அப்படின்னா போக வேண்டாமே தோழர், வழக்கறிஞரை விட்டு மனு போட சொல்லுவாங்க. மனுவே இல்லாத நாளில் என்னை கூப்பிடுகிறார்கள்னா இமாம் அலியை சுட்டு கொன்றார்கள். அவர் வளர்த்த பூனை எங்களிடம் இருந்தது. எங்களுக்கு மாமிசம் தேவைப்பட்டது. பூனையை தலை வெட்டி விட்டு உடம்பை உரிச்சு மாமிசமாக்கி சாப்பிட்ட வரலாறு. பெருச்சாலி அடிப்போம் சிறையில், இன்னும் நடக்கிறது. ஆனால் பீடி எப்படி வருகிறது என்றே தெரியாது. கஞ்சாக்கள் உள்ளே வரும் காவல்துறையால்.
நீங்க இருந்தபோது இது மாதிரி இதெல்லாம் இருந்தது.
நிறைய என்ன தெரியுமா செய்வானுங்க, பிளேடு எங்கேருந்து தான் வருது. அந்த டெப்டேஷனை பற்றி சொல்லணும். நாங்கள் காய்கறி வைக்க வெட்டுறதுக்கெல்லாம் கத்தி வச்சுருப்போம். அதை என்ன செய்வோம்னா, அந்த இரும்பு குழா பதிச்சுப்போம் பாருங்க, தண்ணி வருது, அதுக்கு கீழே கொண்டே பதிச்சு வச்சோம்னா மெட்டல் டிடெக்டர் கொண்டே வச்சாலும் அது கீ கீன்னு தான் கத்தும். ஏன்னா இரும்பு தானே ரெண்டும், கத்தினா தான் கத்தும், இரும்புனா கத்தாமல் போயிருமா என்ன மெட்டல் டிடெக்டர். நாங்கள் அதுக்குள்ள கொண்டே பிளேடு கத்தி அதெல்லாம் கீழே கொண்டே பதிச்சு வச்சுருவோம். டெப்டேஷன் முடிஞ்ச பிறகு நான் போய் எடுத்துகிட்டு வந்துடுவோம். அது 8 நாளைக்கு எங்களுக்கு யூஸ் ஆகும். அப்போ அதிகாரிகள் மட்டத்தில் இருப்பவர்கள் வந்து சோதனை போடுவார்கள் அறைகளில், ஏதாவது இருக்கா இல்லையா. இந்த கஞ்சா கிடைக்கல, பீடி குடிக்கல கிடைக்கலைங்கிறவன்லாம் என்ன பண்ணுவான்னா, பிளேடு எங்கேருந்து தான் எடுப்பானே தெரியாது, எல்லாம் கிழிச்சுக்குவான். அன்னைக்கு அப்படியே ரத்தம் ஊற்றும், அப்படியே புளிய மரத்தில் ஏறுவான் உச்சிக்கு மேலே நின்றுக்கிட்டு டே மோத்தா டிஎஸ்பிமா, நான் குதிக்கவா எனக்கு பீடி தெரியான்னு கேட்பான். அவன் விடுற வார்த்தைகள்லாம் அசிங்க அசிங்கமாக இருக்கும். 2 காவல்துறை அங்கேருந்து வருவாங்க, பீடியை கொண்டுகிட்டே வருவாங்க. ஏ அப்பா இறங்குடா, ஒரு கட்டு வச்சிருக்கிறோம்டா, இறங்குடா, வச்சிடாத, நீ என்கிட்ட தூக்கி வீசு மேலே இருந்துக்கிட்டு சொல்லுவான். சேர்றா கொஞ்சம் கிட்டத்தில் வாடா, இவ்வளோதெல்லாம் தூக்கி வீச முடியாதா, வராதடா, நீ வீசுமா மேலே இருந்துக்கிட்டு ரத்தம் ஊற்றும். கொஞ்சம் இறங்கி வருவான், இந்தரா எடுத்துக்கடா, கேட்ச் பிடிச்சிக்குவான், இல்லாட்டி மரத்தில் தொங்கி இங்கே எடுத்துக்குவான். சரி பீடி குடிச்சிட்டான், மேலே பற்ற வைப்பான். தீப்பெட்டி எப்படி வந்துச்சுன்னே தெரியாது, மேலே உட்காந்து இழுத்துக்கிட்டு இருப்பான், ரத்தம் ஊற்றும். ஒரு 2 காவலருக்கு பதிலாக 5 காவலர் போடுவான். மேலே இருந்து குதிச்சுட்டானா யாரா பதிச்சு சொல்கிறது. ஆனால் மக்கியா நாள் அவனை பார்த்தா எங்கடா ஆளை காணுமேன்னு பார்த்தா ஆளே கிடைக்க மாட்டான். எங்கடா ஆள்? அவன் அறையில் போய் பார்த்தீங்கன்னா முக்கிக்கிட்டு முணங்கிட்டு கிடப்பான். லாடம் கட்டியிருப்பானுங்க, இரவெல்லாம் வச்சு செஞ்சுருப்பான் காவல்துறை. புரியுதுங்களா உங்களுக்கு? இப்படியான அனுபவங்கள். பீடிக்கு மரத்தில் ஏறி டிஎஸ்பியை திட்டுவான், எஸ்பியை திட்டுவான். மெண்டல் பிளாக்னு ஒரு பிளாக் இருக்கு. அங்கெல்லாம் போனீங்கன்னா நீங்கள் மனுஷனா வெளியிலே வர முடியாது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு செய்கையில் இருப்பான்.
கட்டி தான் போட்டிருப்பானுங்க. கட்டி கிடக்கிற செயினை பல்லால கடிப்பான்,
ஐயோ,
பல்லு போயிடும். கதவுல ஓடி வந்து முட்டிக்குவான், ரத்தம் ஊற்றும். ஆனால் அந்த இடத்துலையும் காவல்துறை சில இடங்களை பாராட்டி தான் ஆகணும். அவங்களையும் மேய்க்க வேண்டிய இடம் இருக்குல்ல. இது போன்ற கொடுமைகள். ஹாஸ்பிட்டல் பிளாக்ல போய் பார்த்தோம்னா நைட்டெல்லாம் லாடம் கட்டி முடிச்சு அவனால் முடியலை அப்படின்னா மருத்துவமனையில் சேர்த்துருப்பானுங்க. மருத்துவமனை அதிகாரிகளும் வெளியில் சொல்லவே மாட்டாங்க அவனுக்கு லாடம் கட்டியிருக்கணும். எல்லாம் கனெக்ஷன் தான். உள்ளேயே திரையரங்கம் இருக்கிறது, உள்ளேயே மிகப்பெரிய கைத்தறி நிறுவனங்கள் இருக்கிறது, உள்ளேயே சிறு குடிசை தொழில்கள் இருக்கிறது, உள்ளேயே விவசாயம் இருக்கிறது. செய்கிறாங்க. இந்த சவரம் பண்ணக்கூடிய தோழர்கள்லாம் வந்து என்ன செய்வாங்கன்னா, ஒரு மரம் வச்சுருப்பாங்க, அந்த இடத்துல போய் உட்காந்துடணும். டோக்கன் தானே, காசு இல்லை இங்கே. காசுக்குள்ளே டோக்கன் கொடுத்துருவாங்க, காசை வெளியிலே கட்டிடணும். அதுக்கு டோக்கன் கொடுப்பாங்க, டோக்கனை கொண்டு கொடுத்தா முடி வெட்டி விட்டுருவாங்க. வர்ற வழக்கறிஞர்கள் பார்வைக்காக வரக்கூடியவர்கள் வந்தால் அவங்க எங்களுக்கு அன்னைக்கு கிடைக்கிற சந்தோஷம் அளவிடற்கரியது. வக்கீல் வர்றாங்களாம், வெளியில் போகிறோம்ல, போய் அங்கே அந்த பார்த்தீங்கன்னா இப்போ அதை எப்படின்னு தெரியல, ரெண்டு பக்கமும் கம்பி போட்டிருப்பாங்க, நடுவில் அப்படியே வருவாங்க.
ஏன்
ஒரு 100 பேர் பேசிக்கிட்டு இருந்தால் புருஷன் பொண்டாட்டி புள்ள குட்டி எல்லாம் கத்தும். என்ன பேசுகிறானே காதில் கேட்காது. இருந்தாலும் எல்லா ஜனங்களையும் பார்க்கறதுக்கான ஒரு வாய்ப்பு. இதை விட இன்னைக்கு வழக்குக்கு வெளியில் போகிறோம், பயங்கர குஷியாயிரும். வெளியில் போகிறோம்ல, அதுக்கு பாதுகாப்போட போகிறோமே. ஒரு வாகனம் ரெண்டு வாகனமா, 6 வாகனம் 7 வாகனம் வரும் எங்களை எல்லாம் கொண்டு வரும். நான் ஒருத்த ஏறுனா எனக்கே 6 வாகனம் வரும், தப்பிச்சு ஓடி போயிடுவாங்க. அதே போல் சமையற்கூடங்களில் இப்போ இஸ்லாமிய போராளிகள் கூட ஒரு பாசப்பிணைப்பு. மொஹரம் பண்டிகை வருது, ரமலான் வருகிறது என்றால் தினந்தோறும் எங்களுக்கு கஞ்சி வரும். ரமலான் பண்டிகைக்கு எங்களுக்கு உடை எடுத்து கொடுப்பார்கள். ரமலான் வந்தால் எங்கள் பிரியாணி தின்னு மாற முடியாது. உள்ளேயே கடா வெட்டி உள்ளேயே உரிப்பாங்க, உள்ளே உரித்து உள்ளேயே சமைப்பாங்க, எல்லாருக்கும் போடுவாங்க. அந்த மாதிரி தோழர்கள்லாம் பார்ப்பது அரிது. இஸ்லாமிய தோழர்களெல்லாம் ஒரு இணக்கமான தோழர்களாக கோவை மத்திய சிறையிலே ஒரு மனிதநேயமுள்ள தோழர்களாக நான் பார்த்தேன். முடியலையா உடனே வருவாங்க இங்கே.
சிறையில் நீங்க என்ன வேலையெல்லாம் செஞ்சீங்க?
நாங்கள் வந்து விசாரணை கைதிகளுக்கு வேலை இல்லை, குற்றவாளிகளுக்கு மட்டும்தான். நீதிமன்றத்தால் தண்டிக்கப்பட்ட குற்றவாளிகளுக்கு மட்டும்தான் வேலை கொடுக்க முடியும். படங்களை காட்டுற மாதிரி வெள்ளை உடையெல்லாம் போட்டு தெரிய முடியாது. நாங்கள் விசாரணை கைதிகள். தண்டனை கைதிகள் தான் வெள்ளை உடை கொடுப்பான், தண்டனை கைதிகளுக்கு தான் வேலை கொடுப்பான், தண்டனை கைதிகளுக்கு சம்பளம் உண்டு, விசாரணை கைதிகளுக்கு அது இல்லை. கோவை மத்திய சிறை என்பது எங்களை பக்குவப்படுத்தி இருக்கிறது. கோவை மத்திய சிறை என்பது மனிதர்களை பிடித்திருக்கிறோம். கோவை மத்திய சிறை என்பது ஒரு மானுடத்தின் அறைகூவலுக்கான இடம்.
மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களுடைய சிறை அனுபவங்களை வேறு ஒரு எபிசோட்ல வந்து நம்ம பதிவு பண்ணலாம். இதுவரை உங்கள் பல்வேறு கருத்துக்கள் மிக்க நன்றி.
நன்றி.